பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கோட ஒரு ஃப்ளவரை கட் பண்ணி எடுத்துட்டாங்க சாச்சனா அவர்கள். கிட்டத்தட்ட காலைல மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் முடிஞ்ச உடனே தீபக் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போவ அது ஒட்டு மொத்தமாக தீபக்கு திரும்ப ஒரு ஃப்ளவரை தூக்கிட்டாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக விவரிக்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் போட்டிருக்கீங்க ஐயா. பல பேர் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ மறக்காமல் லைக் போட்டிங்கன்னா தான் வீடியோ பல பேர் ரெக்கமெண்ட் ஆகும். ஸோ அது ப்ரொமோட் ஆகும். தயவு செய்து லைக்கை போட்டுருங்க, ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஸோ மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டார் தீபக் வந்து நேற்று ஸோ ஒரு பெட்ரூமில் ஒரு மிகப்பெரிய வாக்குவாதம் போச்சு, ஸோ ஒரு டிபேட்டு போச்சுன்னு தீபக்கு தெரியும். ஸோ அதை எல்லாத்தையும் சால்வ் பண்ணி முடிச்சிருவோம், கேப்டனை நம்ம சால்வ் பண்ணிடலான்ற மாதிரி எதனா குறைகள் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கன்ற மாதிரி ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்ச உடனே பவித்ரா எழுந்து சொல்கிறாங்க, எனக்கு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுறது இதெல்லாம் வந்து எனக்கு கடுப்பாக இருக்குது. ஸோ அது வந்து நானும் ஒரு மெச்சூர்டான ஒரு பர்சன் தான். ஸோ நான் குழந்தை கிடையாது, நான் போயிட்டு ஆன்சர் பண்ணி இதெல்லாம் எடுத்து பார்ப்பேன், அதுக்கேற்ற மாதிரி இருப்பேன்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ எனக்கு அது ஓப்பன் பண்ணுறதுக்குலாம் ஃப்ரீடம் வேணுன்றது சொல்கிறாங்க. பவித்ராக்கு இந்த விஷயத்தில் முரண்பாடு இருக்குது. ஓகே, உடனே தீபக் என்ன சொல்லிடுறார், கிராசரிஸ் மிஸ் ஆகக்கூடாதுன்றதாங்க எனக்கு இருக்குது, இது எல்லாரோட கிராசரிஸ், ஈச் அண்ட் எவ்ரி ஒனுக்கு பொறுப்பு இருக்குது, அதனால தான் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சொல்லி முடிக்கிறார். அடுத்து ஜாக்லின் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே அந்த சமையல் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிச்சனில் ஸோ மற்ற கண்டஸ்டன்ஸ் அலோவ் பண்ணுறது கிடையாது. ஜாக்லின் சொல்லிடுறாங்க, அவங்க எங்களை டிஸ்டர்ப் பண்ணாத வரையும் எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஸோ அவங்க வந்து சும்மா வந்து நிற்கிறவங்களாம் வந்து வெளியே போங்கன்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் அந்த இதில் இருக்குல்லையாம்மா, இது ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுறது இருக்கியா, நான் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா தான் எனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு தெரியும். அது கூட நான் கேட்டு போகிறத என்னால் அனுமதிக்க முடியாது. ஸோ அதில் உள்ள இருக்கிற பொருள் எனக்கு தேவையான மாதிரி இருந்ததுன்னா அப்போ கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து ஒரு வேலிடான பாயிண்ட் வச்சாங்க. எல்லா வாட்டியும் பர்மிஷன் கேட்டு போக முடியாது, உள்ள இருக்கிறது தெரிஞ்சாதான் நான் எடுக்குமா வேணாமான்னு கேட்க முடியும்ன்ற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. அது ஒரு பக்கம் நியாயமா இருந்தது. அடுத்து என்னன்னா அன்ஷிதாவோட பாயிண்ட் என்னன்னா, அன்ஷிதா கிச்சன் பக்கம் வந்திருக்காங்க, அருண் வந்து வெளியே போங்கன்னு தெத்தி விட்டுருக்காரு. ஆனா விஷால் இருக்கும்போது அருண் வந்து சொம்பு தூக்கி சப்போர்ட் பண்ணியிருக்கார் அருண் அவர்கள். ஸோ அதான் விஷாலுக்கு ஒரு நியாயம், யாருக்கு அன்ஷிதாவுக்கு ஒரு நியாயம். எப்பா விஷால் கிச்சன் டீமேல எதுக்கு உட்கார வச்சா, ஏன்னா அருண் தோஸ்துப்பா, தோஸ்து உட்கார வைப்பன்ற மாதிரி அருண் உட்கார வச்சிருக்காரு. அந்த இடத்துல போட்டு உடச்சு விட்டாங்க அன்ஷிதா அவர்கள். அடுத்து தர்ஷிகா ஒரு வேலிடான பாயிண்ட், இது சாச்சனாக்கு ஒரு செமையான பாயிண்ட் என்னன்னா, ஸோ நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுக்கக்கூடாது, இது போய் கேட்கறதுக்கு பர்மிஷன் கேட்கணும்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, கேக்கு காணணும்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, யார் எடுத்தாங்கன்னு தெரியல. ஸோ ஒருவேளை அந்த யாராவது போய் எடுக்கிறவங்க யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சால் அது ஈஸியாக இருக்கும்லன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வேலிட் பாயிண்டாக தான் எனக்கு படுது. ஏன்னா சாச்சனாவே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களாம், அதை வந்து அதுக்கப்புறம் அவங்களே எதிர்ப்பாங்களாம். ஸோ இவங்களே போயிட்டு பல விஷயங்கள் பண்ணுறாங்களே, அதனால பல கேட்டகரி இருக்குது. ஓகே, அடுத்து முத்துக்குமார் எழுந்து ஒரு கேள்வி, அழகான செயல்பாடு இருக்கு. ஓகே, அழகான செயல்பாடு தீபக் அவர்களே, செமையா பண்றீங்க. ஸோ அந்த பெஸ்ட் ப்ராக்டிஸ்லாம் இதெல்லாம் நல்லா இருக்கு. பட் இது வந்து ஒரு ஹாஸ்டல் மாதிரி, சீர்திருத்த பள்ளி மாதிரி இருக்கு, சீர்திருத்த மாதிரி பள்ளி மாதிரி இருக்கு மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ இங்கே போகிறது அங்கே போகிறது எல்லாம் டைமிங் ஃபாலோ பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நடுவில் உடனே தீபக் வந்து திரும்ப எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க ஆரம்பிக்கிறார். முத்து பேச இன்டரப்ட் பண்ணி தீபக் பேசுறாரு. ஸோ அது ஒரு கான்வர்சேஷன் முழுசாக கம்ப்ளீட் ஆகல. முத்துக்குமார் என்ன சொல்ல வராருன்றது முழுசாக கேட்கல. நடுவில் நிறுத்துங்க நிறுத்துங்கன்ற மாதிரி தீபக் நிறுத்திட்டு நிறுத்திட்டு அதை கேட்கும்போது ஸோ அது வந்து அவரை பேச விடாத மாதிரி இருக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன பண்ணிட்டாங்க, சாச்சனா எழுது அவரை பேச விடுங்க, முத்துவை பேச விடுங்கன்னு இவங்க கத்துறாங்க. இன்னொரு பாயிண்ட்ல வந்து சௌந்தர்யா இப்படி டிபேட் மாற்றி மாற்றி போயிட்டு இருக்கும்போது சௌந்தர்யா ஷாட் அப் அப்படின்ற மாதிரி ஒரு கத்துனாங்களே, இங்க ஒரு கத்து, அதே மாதிரி கத்தி பேச விடுங்கன்னு கத்துறாங்க. நடுவில் அருண் வந்துட்டு, ஏங்க நீங்க அம்ம அருண் வந்து பேசும்போது தான் கத்துனாங்க யாரு சௌந்தர்யா. உடனே நான்லாம் நிறுத்த முடியாதுங்க, அப்போ எல்லாம் முத்து மட்டும் பேசணுன்றீங்க, நீங்க எல்லாரும் எதுக்கு பேசுறீங்க? அப்போ முத்து மட்டும் பேச விடுங்க, நீங்க எல்லாம் வந்து நடுவில் அவருக்கு ஏன் பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி அருண் ஒரு பாயிண்ட் கேட்டோன்னா சாச்சனா வாயை மட்டும் உட்காந்துட்டாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. ஓகே, ஸோ அதில் என்னன்னா, ஸோ இந்த பிக் பாஸ் வந்து இந்த வீட்டில் வாழ சொல்லியிருக்காரு. முத்து சொல்றது, பிக் பாஸ் இந்த வீட்டில் எங்களை வாழ சொல்லியிருக்காரு. ஸோ வாழ்றதை வந்து எங்களுக்கு ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது, இது வந்து ஒரு ஜெயில் மாதிரி இருக்குது லிட்ரலி அப்படின்றத அவங்க சொல்கிற பாயிண்ட். உடனே தீபக் ஒரு கவுண்டர் கேள்வி கேட்கிறாரு. ஸோ வாழ்வதுனா என்ன முத்து, எப்படி சொல்லணும், வாழ்வதுனா என்ன சொல்லுங்க அப்படின்னும் போது எங்களுக்கான ஃப்ரீடம் கொடுக்கணுன்றதான் முத்து சொல்றாரு. சரிப்பா, நீ இந்த நான் ஒரு எக்ஸாம்பிள் கேட்குறேன், இந்த வீட்டில் வந்து நீ வீட்டில் வந்து ஒரு 11 மணிக்கு எழுந்துப்ப, இந்த வீட்டில் 11 மணிக்கு எழுந்த முடியுமா? எனக்கு வந்து நான் 2 தோசை சாப்பிட்டு தூங்கிட்டு சாப்பிடுவேன், அந்த மாதிரி இங்கே சாப்பிட முடியுமா? டிவி பார்த்துன்னு சாப்பிடுவேன், அதெல்லாம் சாப்பிட முடியுமா அப்படின்ற மாதிரி தீபக்கோட பாயிண்ட் வைக்கிறாரு. ஸோ இங்கே வந்தவொடனே இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்கிறீங்கல்ல, அதே தான் இது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை ரிஸ்ட்ரிக்ஷன் பண்ணால் அது ரூலுக்குள்ளே வரணும்ல அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு பக்கம் என்ன சொல்றாரு, இதுதான் எங்களோட கருத்து அப்படின்னும் போது முத்து, நீங்க தப்பு பண்ணுங்க, யாருமே தப்பு வேணாம் இல்லை, நீங்க 11 மணிக்கு தூங்குறீங்களா தூங்குங்க, நாய் குலைக்கிறதா குலைக்கட்டும், அதுக்கு நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கங்க, அதுக்கான கான்சிக்வன்ஸை நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க, மக்கள் உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க, இது இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது, இது ஒரு பக்கம் இருக்குன்றது சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரிட்ஜ் வந்து நீங்க டே பை டே மாத்திட்டு இருக்கீங்க. நேற்று என்ன ஃப்ரிட்ஜ் பக்கமே யூஸ் பண்ணக்கூடாதுன்றீங்க, இன்னைக்கு கேட்டு போய் யூஸ் பண்ணுங்கன்னு, இன்னைக்கு நீங்க போய் பார்த்துக்கலான்றீங்க, ஒவ்வொரு நாளைக்கு உங்களோட டிசிஷன் மாறுது தீபக்ன்ற மாதிரி முத்து வந்து ஸோ ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதுல வந்து மெஜாரிட்டி ஆஃப் the people நாங்களும் அக்ரி பண்றோன்ற மாதிரி குறிப்பாக நேற்று பெட்ரூம்ல டிஸ்கஸ் பண்ணவங்க எல்லாரும் அக்ரி பண்ணாங்க. அதில் ஜாக்லினுமே கை தூக்கிட்டாங்க. ஜாக்லின் இந்த டிஸ்கஷன் இல்லை, பட் ஜாக்லின் என்னன்னா நான் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி தரனா தானே என்ன நடக்குதுன்னு பார்க்க முடியும், நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கஷன் நடந்து முடியுது. அதுக்கப்புறம் வந்து ஜெஃப்ரி வந்து நீங்கள் இரிட்டேஷனாக ஆகுது, திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் அது கடுப்பு தான் ப்ரோ ஆகுன்ற மாதிரி குற்றச்சாட்டு. அடுத்து ராணுவ வந்து இந்த ரூல்ஸ் முக்கியங்க, ரூல்ஸ் இருந்தால் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் இருக்கணும். கிச்சன் இன்சார்ஜ்னா கிச்சன் இன்சார்ஜ் கேட்டு தான் அதை எடுக்கணும், அதுதான் ஒரு நல்ல ப்ராக்டிஸ் அப்படின்ற மாதிரி பவித்ராக்கு எதிராக பேசுகிறார் ராணுவ அவர்கள். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து ஆனந்தி என்ட்ரி ஆகிறாங்க. ஆனந்தி என்ட்ரி ஆகிறதுக்கு தான் தீபக் வெயிட்டிங். ஏன்னா நேற்று ஆனந்தி தலைமையில் தான் அந்த ஒரு குழுவே நடந்துச்சு. அப்போ என்னன்னா உங்களுக்கு வந்து லீடர்ஷிப்பாக இல்லை, கண்ட்ரோலிங் ஃபீலிங் இருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப இதுவாக இருக்கு. நீங்கள் வந்து எல்லா பொருட்கள் எடுக்கிறது கேட்கணும், சாப்பாடு கூட கரெக்ட் டைமுக்கு வரணும், எல்லாத்தையும் இப்படியே கண்ட்ரோல் பண்ணுறதை எப்படி, இது ரொம்ப தப்பாக இருக்குது. பசிக்கும் டைமில் தான் சாப்பிட முடியுமே தவிர்த்து நீங்கள் சொல்கிற டைம்லலாம் சாப்பிட முடியாது, இதெல்லாம் எங்களுக்கு செருப்பா கடுப்பாகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக நேற்று தீபக் செருப்பு அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து நிறைய விஷயங்கள் பண்ணார் இல்லையா, இது வந்து ஒரு பக்கம் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. மேபி இவங்களுக்கு என்ன இதுனா, தீபக் ஒரு பேர் வாங்கியிருக்கார்ல. ஸோ இந்த பிக் பாஸ் 8 சீசனோட வரலாற்றிலேயே பிக் பாஸ்ல இவர் தான் பெஸ்ட் கேப்டன் உத நாள்லன்ற மாதிரி பிக் பாஸ் பாராட்டிட்டார். அது பல பேரோட மைண்டில் போய் உட்காந்துருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் எனக்கு தெரிஞ்சு தீபக் வந்து இந்த ஃப்ரிட்ஜ் யூசேஜ்லாம் வந்து அவாய்ட் பண்ணியிருக்காரு. அது பண்ணது அவருக்கு ஒரு காரணம் இருக்கு. பட் அதை வந்து என்ன பண்றது, அதை தடுக்கணும்னு முயற்சி பண்ணாரு. கடைசியில் அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் சாப்பிட்ற விஷயத்தில் அவங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ சாப்பிட்ருங்கன்றது தான் பாயிண்டே தவிர்த்து இந்த டைம் தான் சாப்பிடணுன்ற ஆர்டர் போடக்கூடாது. நீங்கள் உங்களோட ஒர்க்கை பண்ணிட்டீங்களா, கிச்சனோட ஒர்க்கை பண்ணிட்டு அவங்களுக்கு தோசை சுடுறீங்களோ சப்பாத்தி சுட்டு வச்சிருங்க, அவங்கவுங்களுக்கு அவங்க பங்கு அலாட் பண்ணுறங்கன்றது தான் பாயிண்ட்டு. இந்த இடத்துல அது ஒரு ரொம்ப நேரம் டிஸ்கஷனாக போயிட்டு இருந்தது. இது நடுவில் பசிக்குது, நீங்கள் வந்து சும்மா டிபேட் பண்ணுறதுனா காலையிலேருந்து சாப்பிடல, இந்த டைமில் வந்து டிபேட் பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணீங்கன்னா மற்றவங்களோட பசி இதெல்லாம் போதுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆனந்தி ரைஸ் பண்ணுமே எனக்கு வேலிடாக படிச்சு மாற்று கருத்தில். அதுக்கு நடுவில் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல சாச்சனா எழுந்து என்னன்னா, நான் ஃப்ளவரை கட் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து அவர் வந்து மற்றவங்களை பேசுறதை கேட்க மாட்டார், லிசன் பண்ணணும், லிசன் பண்ணிட்டு தான் அது பண்ணும். அவர் பேசவே மாட்டேங்கிறாரு, கேட்கவும் மாட்டேங்கிறாருன்ற ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு உடனே கட் பண்ண போகிறாங்க. ஒட்டுமொத்த வீடுமே அப்போஸ் பண்ணுறது. அது குறிப்பாக நிறைய பேர் அப்போஸ் பண்ணுறாங்க. சௌந்தர்யா, இந்த பக்கம் விஷால், இவங்கெல்லாம் அருண் நேற்று வந்து கேப்டனுக்காக நின்னாங்கல்ல, அவங்கெல்லாம் அப்போஸ் பண்ணுறாங்க, இது not அக்செப்டபிள்ன்ற. ஸோ திரும்ப எக்ஸ்பிளனேஷன் கொடுங்கன்னு போது எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது கூட சாச்சனாவோட இன்டரப்ட் பண்ணார். இன்டரப்ட் பண்ண உடனே சாச்சனா வந்து இது நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களா அக்செப்ட் பண்ணலையோ, நான் ஃப்ளவரை கட் பண்ணுறேன் அவ்வளோதான் போங்க, நான் இதுக்கு என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி ஒரு ரோஸை கட் பண்ணி எடுத்துட்டாங்க. தீபக் கிட்ட இருந்த 5ல் 4 வந்துருச்சு இப்போ. அதுக்கப்புறம் வந்து அருண்ல இது பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு, கட் பண்ணிட்டு அப்படியே வாக் அவுட் பண்ணிட்டாங்க சாச்சனா. கட் பண்ணிட்டு நீ எனக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி ஓடி போடுற மாதிரி ஓட்டாங்க. இப்போ ஓடி போனவொடனே என்ன ஆச்சு, இது மதிப்பு அந்த சபை நாகரிகம் இல்லை. ஸோ ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே போகிறாங்களேன்ற மாதிரி கடுப்பாயிருச்சு. உடனே அருண், நான் கூட தாங்க காலைல ப்ரஷ் வளர்க்காம ப்ரஷ் பண்ணாமல் உட்காந்துருக்கேன், இதெல்லாம் பண்ணாமல் உட்காந்துருக்கேன், நாங்கள் ஒரு மதிப்பு கொடுக்குறேன், அவங்க ஏன் மதிப்பு கொடுக்கல அப்படின்ற மாதிரி திரும்ப டிபேட் பண்ண ஆரம்பிக்கிறார் கேப்டன் கிட்ட. கேப்டன் உடனே என்ன பண்றாரு, சாச்சனாவோட புரிதல் அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க அவங்களுக்கு இருக்குன்னு. சாச்சனா நீங்க எப்படி எனக்கு புரிதல் அவ்வளோதான் இருக்குன்னு சொல்லுவீங்க, இதெல்லாம் நீங்க எப்படி சொல்லுவீங்க, ஏது சொல்லுவீங்கன்ற மாதிரி இங்க ஒரு பிரச்சனை. அது ஒரு பாயிண்ட்ல அதை சால்வ் பண்ணிட்டு எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இதுக்கு நடுவில் சௌந்தர்யா மற்றும் பவித்ராவோட சின்ன வாக்குவாதம் நினைக்கிறேன். ஏன்னா பவித்ரா வந்து பப்பட்டா இருக்காங்கன்னு ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டாங்க சௌந்தர்யா. அது எப்படி நீ சொல்லலாம், ஏன் சொன்ன, எதுக்கு சொன்ன அப்படின்னு சொல்ற மாதிரி அதுக்கு வந்து டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து சொல்லாத நீ எதுக்கு சொல்ற அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு இது போயிட்டு சரி ஓகேன்ற மாதிரி இஷ்யூ சால்வ் பண்ணி முடிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த இன்சிடென்ட். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.